Hi, welcome to Keshi Kitchen. வணக்கம் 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 கேசி கிச்சன். வாங்க ஸ்ட்ரைட்டாக இன்க்ரீடியன்ஸ்க்கு போயிடலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா துவரம்பருப்பு அரிசி அப்பம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச துவரம்பருப்பு, அரிசி, உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம், ஏலக்காய், தேங்காய். இந்த ஊற வச்சு எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். தொடான். இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் உங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சு காட்டுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. சிம்மில் வச்சு தான் இந்த அப்பத்தையே போடணும். அதே மாதிரி போட்ட உடனே திருப்பக்கூடாது. Traditional appam ready. Okay bye friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.